ஹாய் நண்பர்களே, இன்றைக்கி காலை உணவு என்னென்னு பார்த்தீங்கன்னா கேழ்வரகு கூழ், துவரம்பருப்பு துவையல் தான். வெயில் ரொம்ப அதிகமாக இருக்குது. இட்லி தோசை எது கொடுத்தாலும் தண்ணி தாகம் அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதனால் இன்றைக்கி கேழ்வரகு கூழ். இன்றைக்கி தெனக்கஞ்சி செய்யலான்னு பண்ணேன், என்ன கேழ்வரகு கூழ் செய்ய அப்படின்னாங்க. ஸோ அதனால் கேழ்வரகு கூழ் செஞ்சிட்ருக்கேன். மாவை நல்லா கரைச்சி வச்சுட்டு இப்போது அடுப்பில் எடுத்து வச்சாச்சு. கிண்டிகிட்டே இருந்தால் தான், இல்லைன்னா கட்டிப்படாமல் சிம்லேயே வச்சு கிண்டிகிட்டே இருந்தோன்னா நம்மளுக்கு சீக்கிரமாகவும் வெந்துடும், கட்டி வராது, கட்டி கட்டி ஆகாமல் இருக்கும். களி மாதிரி நம்ம கிண்டும் போதுனாலும் சரி, இது மாதிரினாலும் சரி, சிம்லேயே வச்சு கிண்டுங்க. முடிஞ்சளவு கிண்டிகிட்டே இருக்கணும். கிண்டிகிட்டே இருந்தோன்னா நம்மளுக்கு அந்த கட்டி ஆகாது, சீக்கிரமாகவும் வேகும். இல்லைன்னா அடி பிடிச்சிடும். நம்ம அடுப்பில் பண்ணோன்னா பரவாயில்ல, இது கேஸ் ஸ்டவ்வில் நம்ம பண்ணுறதால சிம் பண்ணி அழகாக பண்ணலாம். அடுப்பில் பண்ணும்போது இறக்கி இறக்கி பண்ணுவாங்க. கொஞ்ச நேரம் இறக்கிட்டு நல்லா கிண்டிட்டு மறுபடியும் பண்ணுவாங்க. ஸோ நம்ம கேஸ் ஸ்டவ்வில் பண்ணும்போது இதை மாதிரி கிண்டி விட்டுகிட்டே இருந்தோம்னா அடியும் பிடிக்காது, நல்லா வேகும், நம்மளுக்கு பதமும் தெரியும். எவ்வளோ தூரத்துக்கு நம்ம கட்டியாக வேணுமா இல்லை தண்ணியாக வேணுமா அது மாதிரி பண்ணிக்கலாம். நான் கொஞ்சம் தண்ணியாக தான் பண்ணுறேன். ஏன்னா இப்போ நான் எடுத்துகிட்டு போய் கொஞ்சம் நேரத்துலேயே குடிச்சிட்டு கிளம்பிடுவாங்க. ஸோ கரைக்கிறதுக்கு அங்கே எதுவும் இருக்காது. அதனால கொஞ்சம் தண்ணியாகவே பண்ணி எடுத்துகிட்டு போகிறேன். இப்போ கொஞ்சம் சாதம் போட்டுட்டேன். சாதம் போட்டு நல்லா கிளறி எடுக்கிறேன். வெந்துடுச்சு ஃப்ரெண்ட்ஸ், இறக்க போகிறேன். இறக்கிட்டு இதில் வெங்காயம் கட் பண்ணி போட்டாச்சு. இப்போது பாத்திரத்துலேயும் மாற்றியாச்சு. துவையல் அரைச்சி அதே டப்பாவில் போட்டு கடைக்கு ரெடி பண்ணியாச்சு. இது எங்கள் அப்பாவுக்கு. அடுத்து துணி துவைக்க மாடிக்கு போயிட்டுருக்கேன். இது எங்கள் மொட்டை மாடி. துணி துவைக்க மிஷின் இருக்குது, இருந்தாலும் நான் கையில் தான் துவைப்பேன். ஸோ கல் போட்டிருக்கேன், அதிலே துவைச்சிப்பேன். இது வந்து மழை இது சரி வெயில் காலன்றதால என் பசங்க அந்த வாட்டர் டப் ரெடி பண்ணி வச்சுருக்காங்க குளிக்கிறதுக்கு. ஒரு 2 நாளாக அதில் தான் ஒரே அமர்க்களம் பண்ணிகிட்ருக்காங்க. நேற்று குளித்தாங்க. ஸோ தண்ணி மாற்றி இன்றைக்கி வேறு தண்ணி பிடிச்சிட்ருக்கேன். தண்ணி ரொம்பிகிட்டே இருக்குது. தண்ணி ரொம்பினதும் ஆஃப் பண்ணிவிட்டு துணி துவைக்க ஆரம்பிச்சிடுவேன். துணி துவைக்கிறதுக்கு நான் கல் போட்டிருக்கேன், இங்கே தான் துணி துவைப்பேன். எனக்கு கல்லில் அடித்து துவைச்சா கொஞ்சம் இதுவாக இருக்கும். ஸோ அதனால் துணி இங்கே தான் துவைப்பேன். ட்ரம்மில் தண்ணி ரொப்பி வச்சுட்டு துணி துவைச்சி வேலையை முடிச்சிடலாம். அப்புறம் கொஞ்சம் செடி வச்சுருக்கோம். இப்போ பசங்க அந்த ட்ரம்மில் குளிக்கிறாங்கல்ல, சரி அந்த டப்பில் அந்த தண்ணியெல்லாம் செடிக்கு ஊற்றிடுவேன். தண்ணியை வேஸ்ட்டு பண்ண வேண்டாம்ல. ஸோ இது வந்து முருங்கைக்கன்று, அப்புறம் கத்திரிக்காய், வெண்டைக்காய், தக்காளி இருக்குது, புதினா இருக்குது. நிறையா தக்காளி செடி இருந்துச்சு, வெயிலில் வாடிடுச்சு, அதனால் பிச்சு போட்டுட்டேன். இது வந்து சோளம், கம்பு. அப்புறம் பார்த்திங்கன்னா இது பாருங்கள், பட்டன் ரோஸ்ன்னு சொல்லுவாங்களா அது. இது வந்து ஆகாய கருடக்கிழங்கு. அது ஒரு ஃப்ரெண்டு ஒருத்தவங்க கொடுத்தாங்க, அதை அப்படியே வச்சோம். ஸோ செடி ஆகிடுச்சு. இது கீரை, அப்புறம் மருதாணி, துளசி, மதுரை மல்லி. இது வந்து ஒரு மேரேஜில் எங்களுக்கு கொடுத்தாங்க. ஸோ அது வச்சோம், நல்லா பூக்குது.
அப்புறம் பார்த்திங்கன்னா மருதாணி இருக்குது, அவரைக்கொடி இருக்குது. ஸோ துணி துவைக்க போகிறேன். துணி துவைக்க நான் உட்காந்து கொஞ்ச நேரத்துலேயே பசங்க வந்துடுவாங்க. வந்து தண்ணியில் ஆட ஆரம்பிச்சிருவாங்க. இப்போ துணி துவைச்சாச்சு. இப்போ நான் சொன்னேன்ல பசங்க வந்துடுவாங்கன்னு, நான் துணி துவைச்சிட்டு இருக்கும்போதே வந்தாங்க. இந்த பாருங்கள், இன்னும் தண்ணியில் தான் ஆடிட்டுருக்காங்க. ஸோ அவங்க குளிச்சுட்டு வர லேட் ஆகும். நான் கிளம்புறேன் கடைக்கு. நான் கடைக்கு சாப்பாடு எடுத்துகிட்டு போனால் தான் அவங்க சீக்கிரம் கிளம்புவாங்க. ஸோ நான் போகிறேன் கடைக்கு. போயிட்டு நான் உங்களுக்கு அங்கே போயிட்டு நான் வீடியோ போடுறேன். முக்கியமானது இவங்களுக்கு சாப்பாடு வைக்க மறந்துட்டேன். பாருங்கள், ரவுண்ட் அடிக்கிறாங்க. இவங்க 20லேருந்து 25 பேர் வருவாங்க. ஸோ இவங்களுக்கு டெய்லி சாப்பாடு வைக்கிறோம். நான் கிட்ட வரமே அங்கே பாருங்கள், மேலே எல்லாம் நிற்கிறாங்களா, எல்லாம் அந்த பக்கம் நிறைய பேர் இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் சாப்பாடு வச்சாச்சு, அவங்க சாப்பிட்ருவாங்க. இதோட ஈவினிங் வந்து கொஞ்சோண்டு சாப்பாடு வச்சு அதையும் சாப்பிட்டுப்பாங்க. யார் நம்மளை தேடுறாங்களோ இல்லையோ, இவங்க டெய்லி என்னை தேடிடுவாங்க. நான் மேலே போனதும் சுற்றி வந்து உட்காந்து கடைக்கு சாப்பாடு எடுத்துகிட்டு வந்தேன். எல்லோரும் சாப்பிட்டாங்க. எல்லோரும் டெலிவரி கிளம்பிட்டாங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப்.